கட்டுமான தடையை பின்வாங்கி மூணார் பகுதியில் புதிய சுற்றுலா பேக்கேஜ் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேரளா காங்கிரஸ் மாநில கோஆர்டினேட்டர் அபு ஜோன் ஜோசப் கூறியுள்ளார். கேரளா காங்கிரஸ் மூணாறு தேவிகுளம் மண்டலம் கன்வென்ஷன்களை மூணாறில் துவக்கி வைத்து உரையாற்றினார் அவர். மூணாறு தேவிகுளம் பகுதிகளில் நடைமுறைப்படுத்தியுள்ள கட்டுமான தடை பின்வாங்க வேண்டும் என்றும், மூணாறின் வளர்ச்சியை லட்சியமாக வைத்து சுற்றுலா பேக்கேஜ் தயார் செய்ய வேண்டும் என்றும் கேரளா காங்கிரஸ் மாநில கோஆர்டினேட்டர் அபு ஜோன் ஜோசப் கேட்டுக் கொண்டுள்ளார். கேரளா காங்கிரஸ் மூணார் தேவிகுளம் மண்டலம் கன்வென்ஷன் மூணார் சிக்ஷக் சதன் ஹாலில் நடத்தப்பட்டது. கன்வென்ஷனை துவக்கி வைத்து உரையாற்றினார் அவர்.
ഈ ഒമ്പതര വർഷം ഇവർ വർദ്ധിപ്പിച്ച വൈദ്യുതി ചാർജ്, വെള്ളക്കരം, ഭൂനികുതി എനിക്ക് വേണ്ട എന്ന് വേണ്ട. ഈ മൂന്നാർ ജനതയെ നമുക്കറിയാം, ഇടുക്കിയിൽ ഇന്ന് ഭൂപതിവ് ചട്ടം, നിർമ്മാണ നിയന്ത്രണമൊക്കെ നിലനിൽക്കുന്ന ഒരു കാലഘട്ടത്തിൽ കേരള കോൺഗ്രസ് പാർട്ടി ഏതാണ്ട് എഴുപത് എഴുപത്തഞ്ച് ദിവസം സമരം നടത്തി, ഇതിനെതിരെ സമരം നടത്തി ഇടുക്കിയിലെ ചെറുതോണിയിലെ. ഇതുവരെ അതിനെക്കുറിച്ച് ഒരക്ഷരം മിണ്ടാതിരുന്നവരെ കഴിഞ്ഞ ദിവസം ഈ കർഷകരെ മുഴുവൻ വീണ്ടും കെണിയിലാക്കിക്കൊണ്ട്, ചതിച്ചുകൊണ്ട് ഒരു ഭൂപതിവ് ചട്ട ഭേദഗതി കൊണ്ടുവരുമെന്ന് പറഞ്ഞു. ആ ഭേദഗതി കൊണ്ടുവന്നാൽ ഈ കർഷകർ മുഴുവൻ, ഈ കുടിയേറ്റ മേഖല മുഴുവൻ അവരെന്തോ വലിയ ക്രിമിനൽ കുറ്റം ചെയ്തതുപോലെ അവരുടെ ഉദ്യോഗസ്ഥരുടെ മുൻപിൽ കൊണ്ടു നിർത്തി ഓച്ചാനിച്ച് നിന്ന് അവരുടെ കരുണയ്ക്ക് വേണ്ടി യാചിക്കുന്ന രീതിയിൽ കൊണ്ടെത്തിച്ചൊരു സർക്കാർ.
சுற்றுலா வாகனங்களுக்கு நிறுத்துவதற்கான வசதிகள் இல்லாததால் மூணார், இரவிகுளம், மாட்டுப்பட்டி பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து வருகிறது. பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக பல இடங்களில் பார்க்கிங் வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என்றும், மூணாறில் அனைத்து வித வசதிகளுடன் உள்ள தனியார் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்றும் அபு ஜோன் ஜோசப் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆலுவா ஆனைக்குளம் மூணார் ராஜபாதை திறக்க வேண்டும் என்றும், அடிமாலியில் மண் சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய அரசு தயாராக வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். வீணான அறிவிப்புகள் நடத்தி மக்களை ஏமாற்றும் அரசுதான் மாநிலத்தில் ஆட்சி செய்து வருவதாக கேரளா காங்கிரஸ் மாநில கோஆர்டினேட்டர் தெரிவித்துள்ளார். தேவிகுளம் மண்டலம் தலைவர் ஏ ஆர் பேபி தலைமை வகித்தார். மூணார் மண்டலம் தலைவர் பி எம் பிரான்சிஸ், கேரள விவசாய யூனியன் மாநில தலைவர் வர்கீஸ், ஐஎன்டியூசி தலைவர் டி குமார், கேரளா காங்கிரஸ் தேவிகுளம் சட்டமன்ற தொகுதி தலைவர் பாபு, கேஎஸ்சி மாநில தலைவர் ஜோன் ஜோர்ஜ், கேரளா காங்கிரஸ் மாநில கமிட்டி உறுப்பினர் we we Augustine, Congress Mattupetty மண்டலம் தலைவர் பவன்ராஜ், தலைவர்களான எம் மணிமாறன், எல்தோஸ், கே செல்லதுரை, விஜயராஜன், ஜெயராம், பிரபோஸ், கோவிந்தன் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.